ஆண்டவர் உங்களை நேசிக்கின்றார். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் ஓசேயா அதிகாரம் பதினொன்று இறைவசனம் நான்கு. பரிவு எனும் கட்டுகளால் அவர்களை பிணைந்து அன்பு கயிறுகளால் கட்டி நடத்தி வந்தேன். அவர்கள் கழுத்தின் மேல் இருந்த நுகத்தை அகற்றினேன். அவர்கள் பக்கம் சாய்ந்து உணவு ஊட்டினேன். ஜெபம். எங்களுக்கு பரிவு காட்டி எங்கள் நுகத்தை எங்களிடம் இருந்து அகற்றி எங்களை கண்ணின் மணி போல காக்கின்ற அன்பு தெய்வமே, உம்மை ஆராதித்து வணங்குகின்றோம். என்றும் எங்களை உம் அன்பு கயிர்களால் கட்டி உம் அன்பின் சிறகுக்குள் எங்களை மூடிக்கொள்ளும். உம் இறக்கைகளின் நிழலில் நாங்கள் என்றும் தஞ்சம் அடைவோம் ஆக. ஆமேன்.